நல்லா காரசாரமாக ஹோட்டல் ஸ்டைலில் கார சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு 2 வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி, கூட ஒரு நல்ல ஒரு பழுத்த 2 தக்காளி பழம், ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, ஒரு 5லேருந்து 6 வரமிளகாயை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அப்படியே பச்சையாகவே போட்டு நல்லா வந்து பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி பழம் நல்லா செவந்த நிறமாக இருந்துச்சு அப்படின்னா சட்னி நல்லா செவ செவன்னு இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு நல்லா குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்ச இந்த விழுதை ஊற்றிட்டு அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சு லைட்டாக கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா இந்த பச்சை வாசனை போய் எண்ணெய் திரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வச்சு சும்மா தொட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சும்மா அப்படி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னி சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.